அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. தெற்கு கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழக எல்லை பகுதிகளில் நிலவும் காற்று மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் கோடை வெப்பம் தணிந்து படிப்படியாக கோடை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்று இரவு சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அதேபோல இன்றும் பல மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலும் அனல் காற்று வீசி வரும் நிலையில் வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. அதன்படி கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், கரூர், ஈரோடு மற்றும் நாமக்கல் ஆகிய 7 மாவட்டங்களில் மிக கடுமையான வெப்பம் நிலவக்கூடும் என ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ள நிலையில் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் சேலம், திருச்சி, திருப்பூர், கோவை ஆகிய இந்த 8 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. தெற்கு கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழக எல்லை பகுதிகளில் நிலவும் காற்று மாறுபாடு காரணமாக இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக வருகிற 4 அல்லது 5ஆம் தேதி வரை மட்டுமே வெயிலின் தாக்கம் இருக்கும் என்றும், வரும் 8 அல்லது 9ஆம் தேதிக்கு பிறகு வெப்பம் தணிந்து மழை பெய்வது அதிகரிக்கும் எனவும் தெரிவித்துள்ளது. முதல் 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு 30 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரை வேகத்தில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 3 முதல் 6ஆம் தேதி வரை அடுத்த 3 தினங்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு எனவும், அதற்கு அடுத்த 2 தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலையானது 2 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையக்கூடும். 3 முதல் 6ஆம் தேதி வரை அடுத்த 5 தினங்களுக்கு தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலையானது 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் எனவும், 3 முதல் 4ஆம் தேதி வரை வட தமிழக மாவட்டங்களில் அநேக இடங்களில் அதிக வெப்பநிலையானது 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட மிக அதிகமாக இருக்கக்கூடும். வெப்ப அலை பற்றிய முன்னெச்சரிக்கை. வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்று அநேக இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும். நாளை முதல் 6ஆம் தேதி வரை வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது 40 முதல் 41 டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலையானது 29 முதல் 30 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கை. 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டும் உள்ளது.